திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
ஜீவராசிகளுக்கு பட்டினி இல்லாமல் படியளக்கின்றார். இப்ப இன்னைக்கு இன்னைக்கு நமக்கு என்னென்ன படியளந்தார்?
ஆ என்னென்ன?
காலையில இட்லி, அழகான சாம்பார் சட்னி.
ஆ சரி.
மத்தியானம் என்ன சாப்பாடு? அழகாக என்ன செய்ய சாதம், சாம்பார், மோர், ரசம், பப்படம்,
ஆ ஆஹா
ஊறுகாய்,
ஆ ஊறுகாய், தண்ணி, இதெல்லாம் என்னது இரண்டு
ம்
அவியல், அவியல்,
படியளப்பு.
அப்படியா?
அம்மா
கோஸ் பொரியல்.
ஆ
ஆ கோஸ் பொரியல், அவியல்,
ஆமா,
கேரட்டு.
ஆ கேரட் பொரியல் அது.
ஆமா
சரி, அப்ப இரவு என்ன சாப்பாடு?
கேரட்டுக்குள்ளதான்
வாங்க. ஆ
இரவு ஆ சப்பாத்தி.
சப்பாத்தி.
இது இன்றைக்கு நமக்கு இறைவன் அழைந்த படி.
ஆ
இதே போல நம்ம இந்த அண்ணன்ட்ட கேட்போம், யூடியூப்கார அண்ணன்ட்ட, அண்ணா என்ன சாப்பிட்டு வந்திய?
ஆ கடலை
வாங்கக்கா, நானும் செல்ல இது தூக்கிட்டு கோயில் கோயிலா அலையிறேன்.
அண்ணனுக்கு கடவுள் எதுவும் படி அளக்கலை,
ஏ
அப்படியா?
இனிதான் அளப்பாரு,
அளந்துட்டாரா அளக்கல இன்னைக்கு?
அளப்பாரு.
அளப்பார், அப்ப சாப்பிடுவாங்க. சரி, நம்ம சகோதரர்கள் கேட்டு பார்ப்போம்.
அப்படி
செல்லங்கள் என்ன சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிடலையோ?
கடலையும் பக்கடா வந்துட்டான் நான்.
ஐயா அக்கா, இது படிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்களாம் சாப்பிடலன்னு எனக்கு பாட்டு படிக்க முடியாதே நீ.
நின்னாலே அக்காவுக்கு கால் வலிக்கும்.
ஆ அப்படியா? சரி, அப்ப இன்றைக்கு படியளப்பு இப்படி. அப்படி இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன படியளக்குன்னு இறைவன் தான் கணிச்சு வைப்பார், நாம் நினைச்சபடி கிடையாது. அப்படி இறைவன் உலகத்தில் வந்து படியளந்து கொண்டிருக்கின்ற சமயம் ஆதி கையிலே அமர்ந்திருக்கின்றால் ஆதிசக்தி பார்வதா தேவியானவள் நினைக்கின்றார்.
என்னம்மா?
பகவான் தினமும் உலகம் செல்கின்றார்.
ஆமா,
நாளி நல்ல தினை எடுத்து நாடு எங்கும் படியளந்து வருகின்றேன், உலக்கு நல்ல தினை எடுத்து உலகமெல்லாம் படியளந்து வருகின்றேன் என்று சொல்கின்றாரே, இது சாத்தியமாகுமா?
சரி சொல்கிறாரே. ஆகா,
உலகத்தில் எண்ணற்ற ஜீவராசிகள் இருக்கின்றார்கள். அனைத்து ஜீவராசிகளுக்கும் பட்டினி இல்லாமல் படியிழந்து விட்டு தான் வருகின்றாரா?
ஆமா.
இல்லை, யார் விட்டு படியில்லாது தூங்கி விட்டு வருகின்றாரா?
ஆஹா
பகவானை சோதனை செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
ஐயா, குடும்பத்துக்குள்ள சந்தேகம் வந்த பிறகு விளங்குமா?
ஏன் விளங்காது?
ஆ பிள்ளைக்கு சிரிப்பு சிரிப்பாலாம் வருது.
விளங்கும் விளங்கும்.
ஆ சரி, அப்படித்தானே?
ஆமா.
சந்தேகம் என்பது வரவே கூடாது. இப்ப சந்தேகம் என்பது வந்த பிறகு என்ன ஆகும்?
என்ன
என்னதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுது.
சண்டை வந்துரும்மா.
அம்மா அப்படி இருக்கின்ற சமயம் இந்த பகவானை சோதனை செய்ய வேண்டும்.
ஆ ஆமாம்மா, செய்ய வேண்டும் என்று
அப்படி எண்ணம் கொண்ட பார்வதா தேவியானவள் நினைக்கின்றார்.
என்னம்மா நினைக்கின்றாள்?
விஸ்வகர்மா அவர்களை வரவழைத்தார்.
சரி
ஐயா விஸ்வகர்மா அவர்களே, நீங்க காஞ்சிரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் ஒன்று செய்து திருக்காணி பூட்டுமிட்டு அதை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், இதனுடைய கட்டளை ஆ என்ற சொல்லுக்கிணங்க அந்த விஸ்வகர்மா அவர்கள் எப்படி காஞ்சிரங்கம்பு வெட்டி கொண்டு வருகின்றார் பாருங்கள்.
ஐயா வந்துட்டேன் சொல்லுங்க. வெட்டி, சரி, அப்படி அப்படியே ஆகட்டும். ஆமாம்மா, ஆமா. எப்படி எப்படி அம்மா கொண்டு வருகிறார்கள்?
காஞ்சிரங்கம்பு வெட்டி
கம்பு வேட்டி
கட்டை சேமில் ஒன்று செய்தார். கட்டை சேமில்
மேல் கொண்டு செய்தாய்.
ஏ காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கம்பு வெட்டி
கம்பு வெட்டி கட்டை சேமல்
கட்டை சேமில் உண்டு செய்தா கட்டை சேமில் உண்டு. ஆ
திருக்காணி போட்டுமிட்டு திருக்காணி
போட்டு போட்டுமிட்டு
போட்டோமேட்டே
தேயிலையால் கை கொடுத்தார்
இளைய கை கொடுத்தாயே
ஏ திரு கனி போட்டுமிட்டே திரு
திருக்கணி போட்டோமேட்டே
போட்டோமேட்டு.
செயலையால் கையில் செயலையால் கையில் கோடு.
கையில் கொடுத்தார்
ஆ
ஏ கையில் வாங்கி பார்வதியா கையில் வாங்கி
கையில் வாங்கி பார்வதியா
ஏ காரிகையால் ஏது செய்தா
பார்வதியால்
காரிகையா ஏது செய்தாயே
ஏ கையில் வாங்கி பார்வதியா கையில் வாங்கி
கையில் வாங்கி பார்வதியா
பார்வதியால்.
காரிகையால் ஏது செய்வா
காரிகையா
ஏது செய்வா.
பார்வதா தேவியானவள் சொல்லுக்கிணங்க அந்த விஸ்வகர்மா அவர்கள் காஞ்சிரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு செய்து கொடுத்தார். ரெடியா?
யாரு வரிசையா கிடக்கப்பா வாங்க உள்ள
வெட்டியாச்சு,
இடம் கொஞ்சம் ரொம்ப எம்டியா தான் இருக்கு, ஃபில்லப் பண்ண வேண்டாமா?
சட்டமையா நிக்கணும். சேரு சேரு வரிசையா கிடக்கு இல்லையா?
ஆ, யூடியூப்ல தெரியாத அப்படியா? ரொம்ப நன்றி. ரெடி ஆயிட்டா? ரொம்ப காஞ்சிரம் கம்பு ரெடி ஆயிட்டா ஐயா?
கம்பு வெட்டியாச்சு,
ஆ ஆமா
வெட்டியாச்சா?
கட்டை சிமிழும் செஞ்சாச்சு.
ரைட், சந்தோஷம்.
இந்தாங்க வச்சுக்கோங்க, கொண்டுட்டு போங்க.
அப்படியா?
ஆமா
இப்போ பார்வதா தேவியானவள் சொல்லுக்கிணங்க காஞ்சிரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு செய்து பார்வதா தேவியுடைய கரத்தில் கொடுத்தார்.
சரி, உண்டு செய்து
கரம் வாங்கிய பார்வதா தேவியானவள் நினைக்கின்றார், இதை எதை பிடித்து அடைக்கலாம்?
என்னம்மா ஒரு ரெண்டு யானையை பிடிச்சு அடைச்சா என்ன? ஆமா
சிமிழ் கூட சிறிது, யானை இதுல அடங்குமா?
சிறியதா? சரி, அப்ப பூனையை பிடிச்சி அடை.
தம்பி இதுல பூனை பிடிச்சு அடைக்கலாமா? பூனை பிடிச்சு அடைக்கலாமா இதுல?
நினைச்சா அடைக்கலாம்.
சரி,
சரி ஆகட்டும்.
கொஞ்சம் வில்லங்கமா தான் இருக்கு.
ஆமா. அப்படியே சிந்தனை செய்கின்ற சமயம் பார்வதா தேவியானவள் பார்த்தாள், கைலாச மலையிலே திருவிளக்கின் அந்த ஒளியிலே சிற்றெரும்புகள் ஊற கண்டாள்.
சரி, என்னம்மா? ஆ சிற்றெரும்புகள்.
ஆமா, அப்ப இரண்டு சிற்றெரும்புகள் ஊற நிறைய ஊர்ந்து கொண்டிருக்கின்றது.
ஆ ஆமா,
பார்த்த பார்வதியானவள் நினைக்கின்றாள், சிற்றெரும்பு என்ன செய்யணும், அந்த சிமிழுக்குள்ளே அடைக்க வேண்டும்.
என்னம்மா நினைக்கின்றாள்? அடைக்க வேண்டும் என்று.
ஆமா, அப்படி என்று சொல்லி சிற்றெரும்பை தான் பிடித்து சிமிழ் கூட்டுக்குள்ளே அடைத்தாள்.
ஆமா அப்படி
இரண்டு சிற்றெரும்பு.
அக்கா, அது என்னென்ன சிற்றரும்பெல்லாம் பிடிச்சி அடைச்சாங்க?
ஆ என்னென்ன எறும்பு? ஒரு அக்கா ஒரு தங்கை எறும்பு.
ஆ, அக்காவும் தங்கச்சியும் பிடிச்சி அடைச்சா ஒரே சண்டை தான் வரும்.
அது ரசிக்காத.
எதுக்குடி?
ஆ
மச்சானையும் குழந்தையாவும் பிடிச்சி அடைச்சு பாரு, ஒரே குளு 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 குளுன்னு இருக்கும்.
ஆ ஏன் கணவன் மனைவியா இருக்க கூடாதாக்கும்?
அதுவும் ஒரே சண்டை தான்.
அப்படியா?
ஆமா,
முடி முடி சண்டை வந்துருங்கிறியோ?
கொண்ட முடி சண்டை வர்றது தான் மிச்சம்.
ஓ, மச்சானும் குழந்தையா இரும்புனா சண்டை போடாம இருப்பிய.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்போம், டைம் போறதே தெரியாது, நல்லா ஜாலியா இருக்கும்.
அப்படியா? டைம் போறதே தெரியாது. பாருங்க என் வயசு.
வயசு
ஆமா பதினாறு.
போடு.
ஆ பதினாறு வயசு வந்து மயிலே மயிலே உன்னை பாடா படுத்துதடி மயிலே மயிலே. தாத்தாவுக்கு எப்பவுமே இளமன் நினப்புதான்.
ஆமா,
சரி, வார்த்தை பார்வதா தேவியானவள் சிற்றெரும்பை தான் பிடித்து சிற்றெரும்பை தான்
ஆமாம்மா, சிற்றருமை தான் பிடி
சிமிலதிலே தான் அடைத்தார், சிமிலதிலே தான் அடைத்தார்.
சிற்றருமை தான் பிடித்து சிற்றருமை
சிற்றெரும்பை தான் பிடித்து அடே
சிமிழதிலே தானடை சிமிழதிலே தானடைத்தா.
உடுத்திருந்த உடுத்திருந்த பரிவட்டத்தில் உடுத்து
ஏ உடுத்திருந்த வரிவட்ட
ஏ உமையவளோ முடிந்து கொண்டாள், உமையவளோ முடிந்து கொண்டாள்.
உடுத்திருந்த வரிவட்டத்தில் உடுத்திருந்த
ஏ உடுத்திருந்த பரிவட்டத்தில் அடே.
உமையவளோ தான் முனிதா உமையவளோ தான் முனி.
இரண்டு சிற்றெரும்புகளை பிடித்து சிமிழ் கூட்டுக்குள்ளே அடைத்து திருக்காணி போட்டுவிட்டு அப்படியே முந்தானையில் சொருகி அப்படியே எக்கில வச்சுட்டா.
ஆமா, சரி, பூட்டுமிட்டு வச்சாச்சு, யாருக்கும் தெரியாத இடம்.
ஆமா, ஏன்னா மற்ற இடத்துல வச்சா பகவான் அறிந்து கொள்வார்.
ஆ, அறிந்து கொள்வார்.
அம்மா மத்தியானம் நிறைய ஆடியன்ஸ் இருந்தாவில எப்போ வருவா கோயிலுக்கு எல்லாரும்?
எல்லாரும் நல்லா நாடகம் பார்த்துட்டு தூங்கியிருப்பாங்க.
சரி, டக்குன்னு ஒரு வந்தனத்தை போடு.
போடு. ஆ, சரி.
எல்லா மக்களும் வரட்டு, அப்படித்தானே? வந்த நம்மையா வந்தனோ வந்த சன்னமெல்லாம் குந்தனோ, வந்த நம்மையா வந்தனோ வந்த சன்னமெல்லாம் குந்தனோ. சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க, சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. அண்ணன் மாறே அக்கா மாறே அருமையுள்ள தம்பி மாறே,
மாமா மாறே மச்சான் மாறே அருமையுள்ள தம்பி
வில்லு பாட்டு பார்க்க நீங்க ஓடோடிதான் வாங்க.
போடு
இந்த வில்லு பாட்டு பார்க்க
ஓடோடிதான் வாங்க.
அருமை சகோதர சகோதரிகளே, அடி ஆத்தே, ஆ எம்மா தாய்மார்களே, அண்ணன்மார்களே, எல்லாரும் வில்லு பாட்டு பார்க்க வாங்க.
மாமா மச்சாமார்களை ஆ வாங்க,
ஆமா, அப்படித்தானே வருஷத்துல ஒரு டைம்
வந்தாதான் எங்களுக்கும் நேரம் போகும், உங்களுக்கும் நேரம் போகும்.
நல்லா இருக்கும், என்டர்டைன்மெண்டா இருக்கும். உங்களுக்கு நேரம் போகும், எங்களுக்கு நேரம் போகும்னு. சரி, அப்ப இப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே அழகாக எக்கிலே சொறி கொண்டாள் பார்வதா தேவியானவள்.
ஆமா சரி,
வரட்டும் பகவான், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விடக்கூடாது.
பகவான் இன்னைக்கு சோதிக்காம விடக்கூடாது.
பகவானா நம்மளா பார்க்கலாம்.
ஆமா பார்க்கலாம்.
பகவான் உண்மையிலே பூலோகம் சென்று படைத்துவிட்ட ஜீவராசிகளுக்கு பட்டினி இல்லாமல் படி அளந்தது உண்மை என்று சொன்னால், இதோ நாம் சிமிழ் கூட்டுக்குள்ளே அடைத்து வைக்கிறோமே இரண்டு சிற்றரும்புகள், அதற்கும் பகவான் படி அளந்திருக்க வேண்டும்.
சொன்னால் சிற்றெரும்புகள்.
அப்படி என்ற எண்ணத்தோடு பார்வதா தேவியானவள் கைலாச மலையிலே அமர்ந்திருக்கின்றார்.
சரி.
பகவான் பூலோகத்தில் வந்து படைத்துவிட்ட ஜீவராசிகளுக்கு பட்டினி இல்லாமல் படியளந்து விட்டு பார்வதா தேவியானவளை பார்ப்பதற்கு ஓடோடி வருகிறார்.
ஆமாம்மா. விட்டு அபி
பார்வதி, என் டார்லிங் வந்து விட்டேன்.
என்னங்க வந்து விட்டீங்களா?
அம்மா என்னாச்சு?
என்ன நீ இருமா பாச்சி வேற
அம்மா எப்பவும் நம்ம கைலாச மலைக்கு வரும்போது பாத பணிவிடைகள் செய்வாளே, இன்று பார்வதா தேவியானவள் முகம் வாடி இப்படி இருக்குதே. ஆ அத்தே பார்க்க முடியலையே பெண்ணே பார்வதி. ஏனம்மா என்றைக்கும் செந்தாமரை மலர் போல் சிரித்திருக்கின்ற பார்வதா தேவி இன்றைக்கு நீ வாடி வதங்கி நீ மௌனமாக இருப்பதென்ன? மங்கை ஓமை பார்வதியே, ஏன் மௌனமாக இருப்பதென்ன?
மௌனமாக இருப்பதென்ன?
ஏ மங்கை ஊமை பார்வதியே,
மௌனமாக இருப்பதென்ன?
மௌனமாக இருப்பதென்ன?
மங்கையுமை பார்வதியே.
பெண்ணே பார்வதி, அம்மா பாத பணிவிடைகள் செய்யாம இப்படி இன்று நீ வாடி வதங்கி இருப்பதன் காரணம் என்னம்மா?
என்ன சுவாமி? ஆமா, உங்க மேல இன்னைக்கு ஒரு சின்ன டவுட்.
சின்ன டவுட்டா?
ஆமா, நீங்க உலகத்துல எல்லா மக்களுக்கும் பட்டினி இல்லாமல் படியிழந்தீர்களா நாதா?
என்ன டவுட்டு? அதில் என்ன சந்தேகம் உனக்கு பார்வதா தேவி?
என்கிட்ட இரண்டு ஜீவன்கள் பட்டினியாக இருக்கின்றது.
இருக்க முடியாது என்று நான் சொல்கின்றேன் பார்வதி.
எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்? என்கிட்ட இருக்கு ரெண்டு ஜீவன்கள் பட்டினியாக
ஈசன் படியளப்பில் சந்தேகப்படுகின்றாயே, இது உனக்கு நல்லதல்ல பார்வதி.
கண்டிப்பாக இருக்கின்றது நாதா.
அப்படியா?
ஆமா
இருக்க முடியாது. அப்படி உன்னிடம் இரண்டு ஜீவன்கள் பட்டினியாக இருக்கிறது என்று சொன்னாயே, அந்த இரண்டு ஜீவன்களை என் கண்முன் நிறுத்து.
ஆமா, நிறுத்துனா
ஆ நிறுத்து பாப்போம் முதல்ல.
நிறுத்திரட்டா?
ஆ
நீர் வ- பெரும் மாய வேலைகளை செஞ்சிருவீங்க.
சரி,
எல்லா சபையும் கூட்டி, ஆமா கூட்டி கூட்டத்துல வச்சுதான் நாங்க உங்களுக்கு காட்டுவோம்.
எல்லா சபையாரும் கூட்டணும். ஆஹா, அப்போ வீட்டு சண்டைய வீதிக்கு இழுக்கின்றாய்.
ஆமாங்க.
இழுக்கின்றாய்.
பார்வதி, உனக்கு இது அழகல்ல,
ஏன் எதுக்கு?
ஆஹா,
சற்று யோசித்துக்கொள்.
ஆ ஆ.
அப்படித்தானே?
அப்படிதான்
அப்போ முடிவு எடுத்துட்டா
முடிவெடுத்துட்டேன். காட்டுறது காட்டுறது தான் வாங்க.
அப்படியா?
ஆமா ஆமாம்மா.
அப்படி என்று சொல்லி தேவாட்கள் முன்னிலையில் அந்த சிங்கவாழை இலை விரித்து அழகாக சிமிழ் கூட்டை திறந்து விட்டு சமயம் சிற்றெரும்பு வாய்தனிலே வாய்தனிலே
வந்து இலை விரித்து. ஆமா, வாய்தனிலே
ஏ வாய்தனிலே
வாய்தனிலே
ஏ தினையரசி கவி கொண்டு கவி கொண்டு அடே
சிற்றரும்பு வாய்தனிலே வாய்தனிலே
வாய்தனிலே
திணையரசி கவி கொண்டே கவி கொண்டே ஆ
ஏ சுற்றி சுற்றி வருகுதையா வருகுதையா
வருகுதையா
ஏ சூளவட்டம் போடுதையா போடுதையா அடே
சுற்றி சுற்றி வருகுதையா வருகுதையா
ஏ வருகுதையா
சூளவட்டம் போடுதையா போடுதையா
ஏ பார்த்தாலே பார்வதியா
ஆ பார்வதியா
பரமனிடம் ஏதுரைப்பா.
பார்த்தாலே பார்வதியா பார்வதியா
ஆ பார்வதியா.
அந்த.